ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து ஏரி மீனை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஏரி மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி க கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை கழுவி வச்சுருக்கிறேன். அதுக்கான மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி, இதை மட்டும்தான் நான் சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறேன். இந்த ஏரி மீனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா நல்லா இந்த மாதிரி பூசி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாமே மீனில் ஏறிடும். அப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா எல்லாமே நான் போட்டு வச்சிட்டேன். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் வந்து வெயிலில் வச்சுருக்கிறேன். மேலே மாடி மேலே வெயிலில் வச்சுருக்கிறேன். ஒரு நல்ல ஒன் ஹவர் நல்லா வெயிலில் ஊறட்டும். அப்போ தான் இந்த மசால் வந்து நம்மளுக்கு நல்லா பிடிக்கும். பாருங்கள், நல்லா வெயிலில் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மீன் நல்லா காஞ்சி நல்லா உப்பு காரமெல்லாம் ஏறிடுச்சிங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மீனை திருப்பி போட்டேன். நல்லா வெந்துட்டுருக்குது. நல்லா கலராகவும் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து மீனை போட்டு இதை நல்லா எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். அடுத்த மீனை போட்டிருக்கிறேன். இதே மாதிரி இது எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஏரி மீன் எல்லாமே நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக பொரித்து எடுத்துட்டேன். என்ன மீ தட்டில் இருக்கிற மீனெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா டேஸ்ட் பண்ணி சொல்ல எப்படி இருக்குன்னு.
வேற லெவல்.
நல்லா இருக்கா?
ம். மொத்தமாக எனக்கு தான். நான் தர மாட்டேன்.